சென்னையில் நடைபெற்ற பாமக நிர்வாகிகள் கூட்டத்தில் anbumani ramadoss தொடங்கவுள்ள தமிழக மக்கள் உரிமை மீட்பு நடைப்பயணம் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. ஒருங்கிணைந்த சென்னை மாவட்ட பாமக செயற்குழு கூட்டம் தண்டையார்பேட்டையில் உள்ள கட்சி அலுவலகத்தில் பசுமை தாயகம் இணைச் செயலாளர் ராதாகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநில தேர்தல் பணிக்குழு செயலாளர் ஜெயராமன், மாவட்ட அமைப்புச் செயலாளர் ஈகை தயாளன், மாவட்ட செயலாளர்கள் வண்ணை சத்யா, வெங்கடேச பெருமாள், முத்துக்குமார், ஜி.வி. சுப்பிரமணியன், பாக்குமார், சிவக்குமார், ஜனார்த்தனன், முத்துராமன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். வருகிற 25ஆம் தேதி பாமக தலைவர் anbumani ramadoss தொடங்கவுள்ள தமிழக மக்கள் உரிமை மீட்பு நடைப்பயணம் குறித்து கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டது. திருப்போரூரில் நடைபெறவுள்ள பயணத்தின் தொடக்க நிகழ்ச்சியில் பெருந்திரளாக பங்கேற்பது என கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது. இதனிடையே அரியலூர் மாவட்டம் வாலாஜா நகரம், ராவுத்தன்பட்டி, மணலேரி குறிச்சி, கடுக்கூர் உள்ளிட்ட 15க்கும் மேற்பட்ட கிராமங்களில் கிழக்கு ஒன்றிய செயலாளர் வெற்றிவேல் தலைமையில் புதிய உறுப்பினர் சேர்க்கை விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது.
மருத்துவர் ஐயா மற்றும் சின்னையா அவர்களின் ஆணைப்படி இன்று உறுப்பினர் சேர்க்கை அரியலூர் கிழக்கு ஒன்றியத்தில் ஆரம்பித்தோம். 15 ஊர்களில் வாலாஜி நகரம், ராவுத்தன்பட்டி, மணலேரி, குறிச்சி, கள்ளங்குறிச்சி, கடுகூர், கோம்படையான்பட்டி, தலையறிக்குடிக்காடு, கோப்பிலியன்குடிக்காடு, அயனாத்தூர், கடுகூர் போன்ற ஊர்களில் 15 ஊர்களில் உறுப்பினர் சேர்க்கை படிவம் கொடுத்து ஆரம்பித்து வைத்துள்ளோம். இன்று வருகின்ற 2026 தேர்தலில் ஐயா அவர்களை அரியணையில் ஏற்றுவோம் என்று அனைவருக்கும் உறுப்பினர் அட்டை கொடுத்து உறுதிமொழியேற்றோம்.